அல்லில்லாஹ், அல்லாஹ்வின் பேரருளால் ஆறாவது தின தராவீஹ் தொழுகையை நாம் முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய இந்த சிறு அமல்களை தன் மிக பெரும் கிருபையால் கபூல் செய்து கொள்வானாக. ஏதேனும் சிறு பெரு குற்றங்கள் நிறைவேற்றிருந்தால் அல்லாஹ் தன் மிக பெரும் கிருபையால் அதை மன்னித்து ரையான் என்னும் சுவனபதியின் வாசலில் நம் அனைவர்களையும் அல்லாஹ் பிரவேசிக்க செய்வானாக. எஞ்சி இருக்கக்கூடிய ரமலானை சரியான முறையில் கண்ணியப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. அப்ப நாம தொடர்ந்து நபிமார்களினுடைய வரலாற்று தொடரில் சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட நுட்பம் அதை பார்த்தோம். அதற்கு பிறகு நேற்றைய தினம் ஷைத்தானிற்கும் அல்லாஹுக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் எப்படி முற்றி போனது, எதற்காக வேண்டி அல்லாஹ் சஜிதா செய்ய சொல்லி கட்டளையிட்டான் என்ற விஷயங்களை எல்லாம் பார்த்துவிட்டு சைத்தானையே வழிகெடுத்த அந்த கிபிர் பெருமை எந்தெந்த காரணத்தினால் ஏற்பட்டது என்பதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வந்தோம். அதற்கு அடுத்து ஷைத்தான் எப்பொழுது அல்லாஹ்விடத்தில் சபிக்கப்பட்டவனாக மாறிவிட்டானோ அதற்கு பிறகு ஷைத்தானினுடைய உள்ளத்தில் எண்ணம் வருகிறது, இந்த ஆதமினால தான் நான் இப்படி சபிக்கப்பட்டவனாக மாறினேன், அதனால நான் ஆதமையும் விடமாட்டேன், அவங்க பிச்சிலங்களில் வரக்கூடிய மனித சஞ்சாலத்தையும் நான் விடமாட்டேன் என்று அப்பொழுதே ஷைத்தான் கங்கணம் கட்ட ஆரம்பித்தான். திர்மிதி ஷரீஃபிலே வருகிறது, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து உயிர் கொடுக்கப்பட்ட பிறகு மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலை தன்னுடைய கிதாபில் பதிவு செய்யறாங்க, அந்த ஆதமை அவங்களுடைய முதுகில் அல்லாஹ் தடவினான். தடவும் பொழுது இனிமேல் கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய அனைத்து பிச்சினங்களுடைய ரூஹ் உயிர் அப்படியே பறந்து வந்து முன்னால் நின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முதற்கொண்டு கியாமத்து வரைக்கும் பிறக்கக்கூடிய எல்லா ரூஹுகளும் முன்னால் வந்து இருந்தது. அந்த ரூஹலை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய ரப்பு இல்லையா? நாமெல்லாம் அந்த இடத்துல இருந்தோம், நாமெல்லாம் நம்முடைய ரூஹல் எல்லாம் அந்த இடத்தில் இருந்தோம். அப்ப அல்லாஹ் நம்மிடத்தில் முதல் முதலில் உலகத்திற்கு அனுப்பப்பட்ட போது முதல் முதலில் அல்லாஹ் வாக்குறுதி எடுக்கிறான். நாமெல்லாம் சொன்னோம், பலா யா அல்லாஹ் நீ என்னுடைய ரப்பு தான். யாருக்காவது நினைவுல இருக்குதா?
தெரியாது. அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான், வஇத அஹத ரப்புக மின் பனி ஆதம மின் துர்ரிய்யத்திஹிம், ஆதமையும் அவர்களுடைய பிச்சலங்களையும் உயிர்களை அப்படியே ஒன்றிணைத்து அவர்களிடத்தில் ஒப்பந்தம் எடுத்ததை நபியே நீ நினைவு கூறி பார்ப்பீராக என்று வேதத்தில் அல் குர்ஆனில் அல்லாஹ் பேசி காட்டுகிறான். இப்ப நம்ம சிந்தனையில வைக்கணும், உலகம் என்பது மூன்று வகையான உலகம் இருக்கிறது. ஒன்றாவது ஆலமே அர்வாஹ். மனிதன் இந்த பூமியில் பிறப்பதற்கு முன்னாடி ஒரு உலகம் இருந்தது, அதுதான் ஆலமே அர்வாஹ். இனிமேல் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அத்துணை பேர்களும் உயிர்களாக அந்த ரூஹ் அந்த உலகத்தில் தங்க வைக்கப்படுவார்கள். அந்த உலகத்தில் இருப்பதற்கு உடல் தேவையில்லை, உயிர் மட்டும் போதுமானது. இரண்டாவது உலகம் இருக்கிறது ஆலமே துன்யா. இந்த உலகம், இந்த உலகத்தில் பிறப்பதற்கு மனித உடல் என்னும் ஒரு அமைப்பை அல்லாஹ் கொடுத்து அதற்குள் உயிரை ஊதுகிறான். தாயின் கருவறையின் வழியாக அல்லாஹ் இந்த உலகத்திற்கு அனுப்பி வைக்கிறான். இது இரண்டாவது உலகம். இதற்கு ஆலமு துன்யா என்று சொல்லுவார்கள். மூன்றாவது உலகம் இருக்கிறது ஆலமே பர்சக். இந்த உலகம் எப்படி அப்படின்னா, மௌத்தானவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து முடித்து மௌத்தானவர்கள் நேராக அந்த ஆலமே பர்சகில் போய் வெயிட் பண்ணி இருப்பாங்க. வெயிட்டிங் ஹால் மாதிரி. எதுக்கு வெயிட்டிங் ஹால்? கயாமத் நாள் வரைக்கும் எப்பொழுது வரப்போகிறது என்று அந்த உலகத்தில் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். இந்த மூன்று உலகத்தையும் விரிவுரையாளர்கள் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் ஒப்பந்தம் எடுத்தது அந்த ஆலமே அருவாகில் வைத்து ஒப்பந்தம் எடுத்தான். ஒப்பந்தம் எடுப்பதற்கு முன்னதாக ஆதமுடைய முதுக தடவும் பொழுது எல்லா பிச்சலங்களும் ரூஹலாக வந்ததே. அப்ப சொந்தம் கிடையாது, பந்தம் கிடையாது, அத்தா அம்மா யாருமே கிடையாது, எல்லாமே ரூஹல் தான். உலகத்தில் வருவதற்காக வேண்டி அல்லாஹ் தந்தையும் தாயையும் சகோதரர்கள் சொந்த பந்தத்தை அல்லாஹ் உருவாக்குகிறான். திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபில் பதிவு செய்கிறான். அப்ப அந்த இடத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிச்சிலங்களை எல்லாம் பார்க்கிறார்கள். ஒருவருடைய முகம் ஒளியினால் மின்னிக் கொண்டிருக்கிறது. ஆனா அவரை பார்த்தால் கவலையாக இருக்கிறார். தந்தை ஆதமிற்கு அந்த குழந்தை குழந்தையை பார்த்தவுடன் உள்ளத்தில் பரிவு இரக்கம் உண்டானது. அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ் மன்ஹும், இவர் யாரு? அல்லாஹ் சொன்னா, பிற்காலத்தில் ஒருவர் வரவிருக்கிறார், உன்னுடைய கடைசி காலத்தில் வரக்கூடியவர், இவர் பேர் தாவூத். ஏன் இவர் கவலையாக இருக்கிறார்? இவருக்கு எவ்வளவு வாழ்நாள் அப்படின்னு கேட்ட உடனே அல்லாஹ் சொல்கிறான், சித்தீன சனா, அறுபது வருஷம்.
உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கவலை, என்ன இவ்வளவு கம்மியான வாழ்நாளா? உடனே அல்லாஹ்விடத்துல சொல்றாங்க, யா அல்லாஹ், ஏன் வாழ்நாள்ல இருந்து ஒரு நாற்பது வருஷத்தை ஆதமுக்கு கொடுத்து தாவூதிற்கு கொடுத்துரு அப்படின்னு சொன்ன உடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய நாற்பது வருடத்தினுடைய வாழ்நாளை அல்லாஹ் கொடுத்தான். பின்னாடி தப்சீர்ல வரும், ரூஹ் கைப்பற்றுறதுக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னதாகவே மலக்குல் மௌத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்து கேட்கிறாங்க, உங்களை ரூஹ் கைப்பற்றணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்களா, இன்னும் நாற்பது வருஷம் இருக்கு, என்ன நீ நீங்க தானே ஆதம் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உங்களுடைய வாழ்நாள்ல இருந்து நாற்பதை கொடுத்தீங்க, அது எப்ப நான் கொடுத்தேன்? அதெல்லாம் இல்லை. ஹதீஸ்ல வருது, ஃபனசிய ஆதம், தந்தை ஆதம் மறந்து விட்டார், ஃபனசிய துர்ரியத்தஹு, அவர்களுடைய பிச்சலங்களும் மறக்க ஆரம்பித்தது. நமக்கெல்லாம் தெரியாது, ஆனா ஒப்பந்தம் எடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த ஒப்பந்தத்தில் எடுத்ததை அல் குர்ஆனில் பதிவு செய்துவிட்டு அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லுகிறான், இந்த ஒப்பந்தம் எடுத்ததே எங்களுக்கு தெரியாது என்று நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டியும், எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு இதை சொல்லித் தரவில்லை என்று நீங்கள் நாளை மறுமையில் வந்து என்னிடத்தில் சாட்சி சொல்லக்கூடாது என்பதற்காக இந்த ஒப்பந்தத்தை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறோம் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். அல்லாஹ் அந்த ஒப்பந்தத்தை நிறைவுபடுத்தக்கூடிய பாக்கியவான்களை நம் அனைவர்களையும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. அப்ப ஒப்பந்தம் எல்லாம் முடிந்த உடனே மலக்குமார்களுக்கு தன் பெருமையை அல்லாஹ் எடுத்து காண்பித்து முடித்தவுடன் சைத்தானுக்கு உள்ளத்தில் வெகு மிகப்பெரிய கோபம் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது மலக்குமார்கள் தங்களுடைய இடங்களுக்கு சென்று விட்டார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொர்க்கத்தினுடைய எல்லா நிஅமத்துக்கள் அருட்கொடைகளையும் புசித்து சந்தோஷமாக கழித்து கொண்டு வர்றாங்க. இருந்தாலும் உள்ளத்தில் ஒரு நெருடல் இருந்து கொண்டே இருக்கிறது. என்ன? மலக்குமார்களுக்கு கூட்டம் கூட்டமா இருக்கிறாங்க, அவங்களுக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க, ஜின்களுக்கும் கூட்டம் கூட்டமாக இருக்கிறாங்க. ஆனா ஆதம் மட்டும் தனியாகவே இருக்கிறார். தனக்கென்று ஒரு ஆள் இல்ல, கூட யாருமே இல்ல, உள்ளத்தில் ஏதோ ஒன்றை உணர்கிறார் என்பதை அல்லாஹ் புரிந்து கொண்டான். புரிந்து கொண்டான். மனிதனுடைய மிக முக்கியமான அடிப்படை எங்கிருந்து தான் வருகிறது. ஏன்னா மனிதன் எவ்வளவு பெரிய மாட மாளிகையில் வாழ்ந்தாலும் தங்களுக்கென்று ஒரு ஜோடி அமையவில்லை என்றால் அந்த வாழ்க்கை நெருக்கடியான வாழ்க்கை என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறார். எங்கிருந்தோ ஒரு பெண் வருகிறாள், அவனை திருமணம் முடிக்கிறாள். ஆனால் அல்லாஹ் உள்ளத்தில் மவத்தத்த வரஹ்மா, தனது கணவனுடைய பிரியத்தையும் நேசத்தையும் நாம் ஏற்படுத்துகிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். எங்கிருந்தோ வந்தவள் தன் கணவனுக்காக வேண்டி இப்பொழுது உயிரையும் கொடுக்க தயாராகிறாள். தன் கணவன் தலைவலி என்றால் இவளுக்கு தூக்கம் வருவதில்லை. தன் கணவனுக்கு பணிவிடை செய்வதற்காக தன்னையே இவள் மாய்த்துக் கொள்ளுகிறாள்.
அப்ப பாருங்க, அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு ஒரு நேரத்தில் வேறு ஒரு பிரிவிலிருந்து வரக்கூடிய பெண்ணுக்கும் ஆணுக்கும் உடைய உள்ளத்திற்கு நாம் மவத்தத்தை வரஹ்மா, இரக்கத்தையும் பிரியத்தையும் நாம் ஏற்படுத்துகிறோம். லிக்கைலா தக்கு தஸ்-, தக்கூனா தஸ்குனூன, அவங்க உங்களுக்கு நிம்மதி ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு எல்லா அருட்கொடைகள் இருந்தாலும் கூட ஒரு நிம்மதியற்ற தன்மையை உணர்ந்தார்கள். அப்படியே அயர்ந்து படுத்து தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் அவர்களுடைய வலது புற விலா எலும்பிலிருந்து ஹவ்வா என்னும் ஒரு பேரழகியான தன் அம்மாவை, ஹவ்வா அம்மையாரை அல்லாஹ் படைத்தான். படைத்து கண்ணை முழிச்சு பார்க்கிறாங்க, பக்கத்துல ஒரு பேரழகி தூங்கிக் கொண்டிருக்கிறார். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஆச்சரியம், இது என்ன, நம்மை போன்றே இது கை கால்கள் உடல்கள் இருக்கிறதே. கேட்கிறாங்க, ஹதீஸில வருகிறது, மன் அந்தி, நீ யார்? அன இம்ரஉன், நான் ஒரு பெண். எதற்காக வேண்டி நீ படைக்கப்பட்டிருக்கிறாய்? எதற்காக வேண்டி நீ அனுப்பப்பட்டிருக்கிறாய்? சொல்றாங்க, லிகை அகூன சுகூனன், உங்களுக்கு நிம்மதியை தர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் எங்களை உன்ன-, உங்களிடத்தில் அனுப்பி வைத்திருக்கிறார். அதற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு மேலும் மேலும் சந்தோஷம் அதிகமானது, சந்தோஷம் அதிகமானது. பிறகு அல்லாஹ் ஆதம் ஹவ்வா இரண்டு நபர்களையும் அழைக்கிறான். ஹவ்வாவை அழைத்து சொல்லுகிறான், உஸ்குன் அந்த வஸௌஜுக் ஜௌஜுக்கல் ஜன்னா, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக சொர்க்கத்தினுடைய எல்லா கனிவர்க்கங்களையும் சாப்பிடுங்கள், புசியுங்கள், சந்தோஷமாக குடியுங்கள், எல்லா விதமான அருட்கொடைகளையும் நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள். ஒரே ஒரு நிபந்தனை, வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா. ஆ, அந்த ஒரு மரம் ஒன்று இருக்கிறது பார்த்தீங்களா, அந்த மரத்துக்கிட்ட மட்டும் நீங்க போயிராதீங்க அப்படின்னு அல்லாஹ்வினுடைய கட்டளை. அது மட்டும் இல்ல, அல்லாஹ் மேலும் உணர்த்துகிறான், யா ஆதம், யா ஆதம் இன்னஹாதா அதுவுல் லக், ஒருவன் இருக்கிறான், அவனுடைய பெயர் இப்லீஸ், அவன் மிகப்பெரிய உனக்கு எதிரியாக இருப்பான். இன்னஹாதா அதுவுல் லக வலிஸௌஜிக், உனக்கு மட்டுமல்ல உன்னுடைய மனைவிக்கும் அவன் மிகப்பெரிய எதிரியாக இருப்பான். அடுத்து சொல்றாங்க, அவனுடைய பேச்சிற்கு நீ எப்பொழுதும் நீ அடிபணிந்து விடாதே. ஃபலா யஹ்ருஜன்னகுமா மினல் ஜன்னா, அவன் உன்னை அப்படி அடிபணிந்து விட்டால் உன்னை இந்த சொர்க்கத்திலிருந்து வெளியாக்கி விடுவான். ஃபதஷ்கா, அதற்கு பிறகு மிகப்பெரிய கைசேதத்தில் நீங்கள் மாட்டிக்கொள்ளுவீர்கள் என்று அல்லாஹ் கடுமையான தெளிவான எச்சரிக்கையை சொல்லியே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைக்கிறான். சொர்க்கத்தினுடைய எல்லா விதமான நிஅமத்துக்கள் அருட்கொடைகளை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் புசித்து சந்தோஷமாக இருக்கும் பொழுது ஷைத்தான் யோசிக்கிறான், அல்லாஹ்வும் இப்படி ஓப்பனா நம்மளை சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட ஓப்பனா சொல்லிட்டாங்க, ஆனா ஆதமை விடக்கூடாது, எப்படி அவர்களை வழிகெடுப்பது? உடனே ஷைத்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வயோதிகருடைய தோற்றத்திலே ஷைத்தான் சொர்க்கத்துக்குள்ளே புகுந்து விடுகிறான்.
இன்னொரு ரிவாயத்துக்கள் வருது, ஒரு சேவலினுடைய வடிவில் உள்ளே புகுந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பலகீனமான ரிவாயத் என்பதாலும் ஒரு வயோதிகருடைய தோற்றத்தில் உள்ளே புகுந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு மேல வந்து ஒரு ஆசை வார்த்தைகளை அல்லாஹ் சொன்னான். சைத்தான் சொல்ல ஆரம்பித்தான். என்னங்க, யா ஆதம் ஹல் அதுல்லுக்க அலா ஷஜரத்தில் ஹுல்தி வ முல்கில்லா யப்லா, உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? என்ன விஷயம்னா, ஏன் அந்த மரத்துக்கிட்ட மட்டும் அல்லாஹ் போகக்கூடாதுன்னு சொன்னா தெரியுமா? வஷஜரத்தில் ஹுல்தி வ முல்கில்லா யப்லா, அந்த மரத்துக்கிட்ட அந்த கனியை நீ புடுங்கி சாப்பிட்டீனா உனக்கு மரணமே வராது, மௌத்தே கிடையாது. முல்கில்லா யப்லா, மிகப்பெரிய இறைவனையே மிஞ்சக்கூடிய பதவி உனக்கு கிடைத்துவிடும். இன்னொரு ரிவாயத்தில் வருது, ஓ மலக்காக நீ மாறி விடுவாய் அப்படின்னு வருது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முதலில் விரட்டினார்கள் சைத்தானை. உன்னால ஒன்னும் செய்ய முடியாது, நான் அந்த மரத்தின் கிட்டே நெருங்க மாட்டேன், அல்லாஹ்வினுடைய கட்டளை என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. ஒரு விஷயத்தை, ஒரு பொய்ய ஒரு மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுது இயல்பாகவே மனசு மனிதனுடைய உள்ளத்தில் ஆசை பிறக்கும். என்னங்க, நிறைய பார்க்கிறோம், எந்த இடத்துல சிறுநீர் கழிக்காதேன்னு எழுதி போட்டானோ அந்த இடத்துக்கிட்ட தான் போய் என்ன செய்வான், சிறுநீர் கழிப்பான், யூரின் போவான். நாய்கள் ஜாக்கிரதை, கேட்டை பூட்டி விட்டு போகும் போனா அந்த இடத்துல போய் தான் கேட்டை திறந்து விட்டு விளையாடுவான். அப்ப மனிதனுடைய இயல்பு என்னவென்றால், நீ இதை செய்யாதே என்று சொல்லும் பொழுது இயல்பாகவே அதன் பக்கம் ஒரு பிரியம், ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வழிகெடுப்பதற்காக வேண்டி ஷைத்தான் இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான், ஃபவஸ்வஸ இலைஹி ஷைத்தான், ஷைத்தான் ஆதமுடைய உள்ளத்தில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டே இருந்தான். இன்னொரு ரிவாயத்துக்கள்ல வரும், ஹவ்வாவின் மூலமாக வழிகெடுத்தான் என்று வருகிறது. அப்போ ஒரு விதத்துல ஷைத்தான் சொல்ல சொல்ல ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த வேகமாக அந்த மரத்திற்கிட்டே நெருங்குகிறார்கள் நெருங்குகிறார்கள். உடனே அவர்கள் அந்த மரத்தினுடைய பழத்தை எடுத்து சாப்பிட்டு விடுகிறார்கள். அந்த மரத்தை பற்றி ரிவாயத்துக்களே வருகிறது. அது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறாங்க, அது ஒரு திராட்சை கொடி என்பதாக சொல்றாங்க. இமாம் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அது ஒரு அத்தி மரம் என்பதாக சொல்றாங்க. இமாம் அபூ மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இல்லை இல்லை, அது பேரிச்சம்பழ மரம். இப்படியே எந்த மரம் எது கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஒரு மரம் என்ற விஷயம் எல்லோருக்கும் பிரபலமாக இருக்கிறது. அந்த மரத்தினுடைய கனியை ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட உடனே அவர்களுடைய சொர்க்கத்தினுடைய ஆடைகள் இல்லாமல் நிர்வாணமாக்கப்பட்ட நிலையில் ஆதம் ஹவ்வா ஆகிவிடுகிறார்கள்.
உடல்ல ஒரு துணி இல்லை. சில ரிவாயத்துக்கள் இருக்கிறது, மனிதனுடைய அந்த நெகம் இருக்கு பார்த்தீங்களா, நெகம் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அழுக்கு உடலில் பட்டு இருந்தாலும் அந்த நெகம் மட்டுமே எப்பொழுதுமே அழுக்கு படாது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நெகத்துல அழுக்கு ஒட்டாது. லைட்டா தொடச்சாலும் அது கிளீனா சுத்தமா பரிசுத்தமாகிவிடும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு சொர்க்கத்தினுடைய ஆடையும் கூட அந்த நெகத்தினுடைய உடையுடைய வடிவத்தை போன்று அமைக்கப்பட்டிருந்ததாக சில ரிவாயத்துக்களில் வந்தது. எப்பொழுது அந்த மரத்தினுடைய கனியை அவர்கள் சாப்பிட்டார்களோ உடனே அவர்களுடைய மறைவிடம் தெரிய ஆரம்பித்தது. இரண்டு பேரும் ஓடுகிறார்கள் மறைவிடத்தை மறைப்பதற்காக, செடி கொடிகளை பீத்து அதை மறைத்துக் கொள்ளுவதற்காக வேண்டி ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள். உடனே அல்லாஹ்வினுடைய கோபம் வர ஆரம்பித்தது. ஃபனாதா ஹுமா ரப்புஹுமா, இரண்டு பேரையும் அல்லாஹ் கூப்பிடுகிறான், வாருங்க. அலம் அகுல்லக்குமா, உங்களுக்கு நான் முன்னதை சொல்லவில்லையா? அலம் அகுல்லக்குமா இன்ன ஷைத்தான லக்குமா அதுவும் முபீன், திட்டமாக ஷைத்தான் உங்களுக்கு மிகப்பெரிய விரோதியாக இருப்பான் என்று உங்களுக்கு நான் முன்னதாகவே சொல்லவில்லையா என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். அப்பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மிகப்பெரிய கை சேதப்பட்டு அழுது சொல்லுகிறார்கள், ரப்பனா பலம்னா அன்ஃபுசனா வயில்லம் தக்ஃபிர் லனா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யா அல்லாஹ், எங்களை நீ மன்னிச்சிரு யா அல்லாஹ், நாங்க தெரியாம பண்ணிட்டோம், நீங்க மட்டும் என்னை மன்னிக்காவிட்டால் நாங்கள் மிகப்பெரிய நஷ்டவாளியாக மாறிவிடுவோம் என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த இடத்தில் சொல்லி காட்டுறாங்க. வஅஸா ஆதமு ரப்பஹு, தன்னுடைய ரப்புக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மாற்றம் செய்து விட்டார் என்ற வார்த்தையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனில் பதிவு செய்கிறார். அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடியவர்களுக்கு முதல் முதலில் அல்லாஹ் நிறைய தண்டனைகளை தருகிறார். அதற்கு மாற்றமாக அல்லாஹ்வினுடைய கட்டளையை அமல் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய நிஅமத்துக்கள், அருட்கொடைகளை அல்லாஹ் தருகிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய கட்டளையை அமல் செய்கிறாரோ முதலில் அவருடைய உள்ளத்திற்கு அல்லாஹ் ஒளியை தருகிறான். மாற்றமாக பாவம் செய்யக்கூடியவர் மீண்டும் மீண்டும் தௌபா செய்யாமல் பாவம் செய்து கொண்டே இருப்பாரேயானால் அவருடைய உள்ளம் கருப்பாகி விடுகிறது, ஒரு கருப்பு புள்ளி விழுகிறது. மீண்டும் அவர் பாவம் செய்கிறார், கருப்பு புள்ளி மீண்டும் விழுகிறது. அவர் தௌபா செய்யாத நிலையிலே இருந்து விட்டால் அந்த இதயம் கருப்ப கருமையாக மாறிவிடுகிறது. அதற்கு பிறகு எந்த உபதேசம் செய்தாலும் உள்ளத்தில் மாற்றம் ஏற்படவே ஏற்படாது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு அடியானுக்கு அல்லாஹ் தரக்கூடிய முதல் கிஃப்ட் என்னவென்றால் நூறுன் ஃபில் கல்ப், உள்ளத்தில் அல்லாஹ் ஒளியை தருகிறார். இரண்டாவது வதியாஉன் ஃபில் வஜ்ஹ், முகத்தில் அல்லாஹ் ஒளியை தருகிறார்.
முகத்துல அல்லாஹ்வினுடைய ஒளி கிடைச்சிருச்சுன்னா எப்பொழுதுமே பிரகாசமாக இருக்குமா? இன்னைக்கு நாம நினைக்கிறோம் நல்லா சிகப்பா இருந்தா தான் ஒளி, அப்படி அல்ல. கருப்பாக இருந்தாலும் மாநிறமாக இருந்தாலும் வெள்ளை சிகப்பு நிறமாக இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய நூர் முகத்தில் கிடைத்து விட்டால் அவர் ஒரு பேரழகராக மாறிவிடுகிறார். என்னங்க, அமெரிக்கர்கள் நிறைய பேர் சிகப்பா இருக்கிறாங்க. ஆனா அந்த சிகப்பு சில நேரங்கள் முகத்துல அடிக்கிற மாதிரி இருக்கும், பார்க்க முடியாது. இன்னும் சில நீக்ரோக்கள் கருப்பாக இருப்பார்கள், ஆனால் பார்க்க அழகாகவும் இருக்கும். காரணம் என்ன? அல்லாஹ் சில முகங்களில் ஒளிவை தந்து விட்டால் மீண்டும் மீண்டும் பார்க்கும் அழகை அல்லாஹ் படைப்பினங்களுக்கு தந்து விடுகிறார். அதான் சொல்றாங்க, இத்தாஅத், அல்லாஹ்வை வணங்கும் பொழுது அல்லாஹ் தரக்கூடிய இரண்டாவது கிஃப்ட் வதியாஉன் ஃபில் வஜ், முகத்தின் ஒளியை தந்து விடுகிறார். அடுத்து மூன்றாவது கிஃப்ட் அல்லாஹ் தர்றான், வகுவத்தன் ஃபில் பதன், உடல்ல சக்தியை அல்லாஹ் வணங்கக்கூடியவருக்கு தருகிறார். உள்ளத்துல உடல்ல சக்தியை தர்றான். மிகப்பெரிய ஒரு இமாம். சோ அவங்களுடைய வாழ்நாள் சொல்றாங்க, நூத்தி அறுபது வருடங்கள் வாழ்ந்து கொண்டே இருந்தார். நூத்தி அறுபது வருடம். அவரிடத்தில் கேட்கப்பட்டதா, உங்களுடைய இவ்வளவு நூத்தி அறுபது வருடம் வாழ்வு கொடுக்கப்பட்டாலும் உங்களுடைய உடல்ல ஒரு தளர்வு இல்லை, முடி நரைக்கவில்லை, பற்கள் விழவில்லை, இவ்வளவு உறுதியாக நீங்கள் இருக்கிறீர்களே, காரணம் என்ன கேட்கப்பட்ட போது அவங்க சொல்றாங்க, நான் எப்பொழுது பாலிக பருவ வயதை அடைந்து விட்டேனோ அல்லாஹ்விற்கு மாற்றமான காரியங்கள் செய்வதை விட்டும் நான் தவிர்த்து கொண்டேன் என்பதா சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் வணங்கக்கூடியவர்களுக்கு உடலில் சக்தியை தருகிறான். எப்படி முகத்துல ஒளியை தர்றானோ, முகத்துல ஒளி இருக்கிறதே. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலை சுமார் ஐம்பதனாயிரம் ஹதீஸ்களை தொகுத்த தொகுப்பை எழுதிய மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலை, ஒரு லட்சம் மாணவர்களுக்கு உஸ்தாதாக இருந்த இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலை ஒவ்வொரு நாள் அதிகாலையில எழுந்து வேகமாக தன்னுடைய முகத்தை கண்ணாடியில் பார்த்து கொண்டு பாடத்திற்கு செல்லுவார்கள். மாணவர்கள் எல்லாம் கேட்பாங்களா, எதற்காக வேண்டி நீங்கள் காலையில் எழுந்தவுடன் உங்களுடைய முகத்தை பார்க்கிறீர்கள்? அதற்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுவார்கள், அந்தோ கைசேதம், என்னுடைய பாவத்தினால என்னுடைய முகத்தை அல்லாஹ் கருமையாக்கி விடுவானோ என்று நான் பயப்படுகிறேன். ஏதோ உருமாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவானோ என்று நான் பயந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் என்னுடைய முகத்தை பார்த்து அல்லாஹ்விடத்தில் தௌபா பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கிறேன் என்று இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் வணக்கம் செய்வதனால் அல்லாஹ் முகத்தில் ஒளிவை தருகிறான். என்னங்க அடுத்து சொல்லுறாங்க, முஹப்பத்தன் இந்தல் மஹ்லூக், படைப்பினங்கள் முழுவதும் உலகத்தினுடைய எல்லா படைப்பினங்களும் இவரின் மீது பிரியம் கொள்ள ஆரம்பித்து விடுகிறது.
பிரியம் நேசம் கொள்ள ஆரம்பித்து விடுகிறது. பல கஷ்டங்களிலிருந்தும் அல்லாஹ் நீக்கி விடுகிறான். அடுத்து சொல்றாங்க, வவாசிஅன் ஃபிர் ரிஸ்க், அவருக்கு ரிஸ்க்ல பரக்கத்தை அல்லாஹ் தந்து விடுகிறான். பரக்கத்துனா என்னங்க? நிறைய இருக்கணும் அப்படின்னு பரக்கத்து இல்ல, குறைந்த செலவிலேயே நிறைய தேவைகள் பூர்த்தியாக கூடியதை பரக்கத் என்று கிதாபுகள்ல விளக்குறாங்க. ஒருத்தர் வந்து அப்துல்லாஹ் பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்கிறாராம், பரக்கத்து பரக்கத்துனா என்ன, எங்களுக்கு பரக்கத்துனா சொல்லித்தாங்கன்னு கேட்ட உடனே இவங்க இவருக்கு புரியுற மாதிரி ஒரு உதாரணம் ஒன்றை சொல்றாங்க. என்ன கேட்கிறாங்க? நாய் எத்தனை குட்டி போடுதுன்னு கேட்கிறாங்க. நாய் எத்தனை குட்டி போடுது? அவர் சொல்றாரு, ஒரு ஒரு பிரசவத்துல ஆறு ஏழு குட்டி போடும். ஆடு எத்தனை குட்டி போடும்? மினிமம் ஒண்ணு அல்லது இரண்டை விட அதிகமா தாண்டாது. ஆனா உலகத்தில் அதிகம் அறுக்கப்படுவது நாயா அல்லது ஆடா? சொல்றாரு உடனே, ஆடுகள் தான் அதிகமாக அறுக்கப்படுகிறது. நீங்கள் மந்தை மந்தையாக கண்களுக்கு படுகிறதே, ஆடு படுகிறதா நாய் படுகிறதா? அவங்க சொல்றாங்க, ஆடுதான் மந்த மந்தையா இருக்கு. அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, குட்டி என்னமோ ஒன்றுதான் போடுகிறது, ஆனால் மந்தை மந்தையாக உலகம் முழுவதும் கண்களுக்கு தெரிகிறது. ஆனால் குட்டி ஏழு இடுகின்ற நாய் என்றைக்காவது மந்தையாக நம்ம பார்த்திருக்கிறோமா? உலகத்தில் மக்களால் அதிகமாக புசிக்கப்படுகிறதா? இதுதான் அல்லாஹ்விடத்தில் ஏற்படக்கூடிய பரக்கத். அடுத்து சொல்றாங்க அப்துல்லாஹ் பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஏன் தெரியுமா அல்லாஹ் ஆட்டில் பரக்கத்தை தந்தான்? ஆட்டினுடைய தன்மை அதிகாலையில இரவு நல்லா தூங்கிரும், சுபுகினுடைய நேரத்தில் அது கண் விழித்து விடும். பாங்கு சப்தம் கேட்டதும் ஆடு கண் விழித்து விடும். ஆனா நாய் இருக்கிறதே நைட்டு ஃபுல்லா குறைச்சு கத்திக்கிட்டு இருக்கோம், எப்ப சுபுகு நேரம் வருகிறதோ அப்பொழுதுதான் அயர்ந்து படுத்து கண்மூடி விடும். இதுல இருந்து எழுதுறாங்க, எந்த ஒரு மனிதர் சுபுகுடைய நேரத்தில் கண் திறந்து தன்னுடைய வியாபாரம் தொழில் துறைகளில் ஈடுபடுகிறாரோ அல்லாஹ் அவருடைய பொருளாதாரத்தை ஆடை போல பெரும் பரக்கத்தாக பல்கி பெருக்கி விடுகிறான். அவர் வியாபாரம் மட்டுமில்லை, எந்த ஒரு அமலை சுபுகுடைய நேரத்தில் செய்தாலும் அதில் அல்லாஹ் அபிவிருத்தியை ஏற்படுத்தி விடுகிறான். வானத்திலிருந்து மலக்குகள் வருகிறார்கள். சுபுகுடைய நேரத்தில் எந்த வீடுகள் திறந்திருக்கப்படுகிறதோ அந்த வீட்டில் பரக்கத்தை போட்டுவிட்டு செல்லுகிறார்கள், யாராக இருந்தாலும். ஆனா இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் கரெக்டா இரவு ஃபுல்லா செல்போனை நோண்டிக்கிட்டு இருப்பான், இரவு ஃபுல்லா டிவியை பார்த்துக்கிட்டு இருப்போம். கரெக்டா எப்போ மூணு மணிக்கு நான்கு மணிக்கு பாங்கு சப்தம் கேட்குதோ அப்பதான் நல்லா தூங்கிடுவாங்க. இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய வீடுகள் சுபுகுடைய நேரத்தில் இருட்டாகவே இருந்து கொண்டிருக்கிறது.
சுபுகுடைய நேரம் மிக முக்கியமான நேரம், அது பரக்கத்திற்கு தகுந்த நேரம் என்பதாக கிதாபுகள்ல பதிவு செய்கிறாங்க. அப்ப இபாதத்தின் மூலமாக அல்லாஹ் பல்வேறு அருட்கொடைகளை தருகிறான். ஒன்றாவது நூறுன் ஃபில் கல்ப், உள்ளத்திற்கு ஒளியை தந்து விடுகிறான். வதியாஉன் ஃபில் வஜ்ஹ், முகத்திற்கு ஒளியை அழகை தந்து விடுகிறான். வவாசிஅன் ஃபிர் ரிஸ்க், அவருடைய ரிஸ்கில் விசாலத்தை தந்து விடுகிறான். வகுவத்தன் ஃபில் பதன், உடலில் அல்லாஹ் சக்தியை தந்து விடுகிறான். வ முஹப்பத்தன் இந்தல் மஹ்லூக், படைப்பினங்களுக்கு இவர் மீது ஒரு ஈர்ப்பை தந்து விடுகிறான். அல்லாஹ்விற்கு மாற்றமான காரியங்கள் நாம் செய்யாமல் இருக்கும் பொழுது எப்படி ஷைத்தான் தூக்கி எறியப்பட்டவனாக மாறிவிட்டானோ அதுபோல் அல்லாஹ்விற்கு மாற்றமான காரியங்களை நாம் தவிர்த்திருக்கும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்கும் பொறுப்பை தான் எடுத்துக் கொள்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப இந்த தொடர்ந்து இந்த சம்பவங்கள்ல ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பூமிக்கு எப்படி தூக்கி எறியப்படுகிறார்கள், அதற்கு பிறகு ஹவ்வாவினுடைய நிலைமை என்னவானது, அப்ப எப்போ இரண்டு நபர்களும் சேர்ந்து அவர்களிலிருந்து பிச்சினங்கள் எப்படியெல்லாம் தொடர்ந்து வர ஆரம்பித்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்க்கலாம். எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.